விவாகரத்து வழக்குகளில் ரகசியமாக பதிவு செய்யப்பட்ட மனைவியின் தொலைபேசி அழைப்புகளை ஆதாரமாக பயன்படுத்தலாம் என்று இந்திய உச்சநீதிமன்றம் தீர்ப்பு வழங்கியுள்ளது.
பஞ்சாப் மாநிலம் பதிண்டாவில் உள்ள ஒரு குடும்ப நீதிமன்றம் மனைவி தனக்கு இழைத்த கொடுமைக்கு ஆதாரமாக ரகசியமாக பதிவு செய்யப்பட்ட தொலைபேசி உரையாடல்களை பயன்படுத்த ஒரு கணவருக்கு அனுமதி அளித்தது. இதை எதிர்த்து அந்த பெண் உயர் நீதிமன்றத்தை அணுகிய நிலையில் அந்த பதிவுகள் தனது அனுமதியின்றி செய்யப்பட்டதாகவும் அவற்றை ஏற்றுக்கொள்வது தனியுரிமைக்கான தனது அடிப்படை உரிமையை மீறுவதாகவும் வாதிட்டார். எனவே மனைவியின் தொலைபேசி உரையாடல்களை அவருக்கு தெரியாமல் பதிவு செய்வது அவரது அடிப்படை தனியுரிமைகளை மீறுவதாகும் என்று பஞ்சாப் ஹரியானா உயர் நீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ளது. இருப்பினும் திருமண தகராறுகளில் ரகசியமாக பதிவு செய்யப்பட்ட உரையாடல்கள் ஏற்றுக்கொள்ளத்தக்க ஆதாரங்கள் என்று கூறி உயர்நீதிமன்றத்தின் தீர்ப்பை உச்சநீதிமன்றம் மீளெடுத்துள்ளது. ஒரு திருமண வாழ்க்கை துணைவர்கள் ஒருவரையொருவர் உளவு பார்க்கும் நிலையை அடைந்திருந்தால் அது உடைந்த உறவின் அறிகுறியாகும் எனவும் அது அவர்களுக்கு இடையே நம்பிக்கையின்மையை குறிக்கிறது எனவும் நீதியரசர்கள் பி.வி. நாகரத்னா மற்றும் சதீஷ் சந்திர சர்மா அடங்கிய உச்சநீதிமன்ற அமர்வு சுட்டிக்காட்டியுள்ளது. இந்த வழக்கில் தனியுரிமையில் எந்த தலையீடும் இருப்பதாக தாம் நினைக்கவில்லை எனவும் உண்மையில் சாட்சிய சட்டத்தின் பிரிவு 122 அத்தகைய உரிமையை அங்கீகரிக்கவில்லை எனவும் நீதியரசர்கள் குறிப்பிட்டுள்ளனர். மறுபுறம் இது வாழ்க்கை துணைவர்களுக்கிடையேயான தனியுரிமைக்கான உரிமைக்கு விதிவிலக்கை உருவாக்குகிறது எனவும் உச்ச நீதிமன்ற அமர்வு தமது தீர்ப்பில் குறிப்பிட்டுள்ளது.